P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. தல அஜித்குமார், தளபதி விஜய், சூர்யா இவங்களோட திரைப்படங்கள் தீபாவளி தினத்தன்று வந்து மொத்த திரைப்படங்கள் எத்தனை திரைப்படங்கள், அந்த திரைப்படங்கள் வெற்றியை கொடுத்ததா தோல்வியை கொடுத்ததா என்று தான் வரிசையாக நம்ம பார்க்கலாம். அஜித், விஜய், சூர்யா திரைப்படங்களை குறிப்பாக பார்க்கலாம். சூர்யா அவர்களுக்கு முதல் முதல் வெளிவந்த தீபாவளி தினத்தன்று திரைப்படம் நந்தா ரெண்டாயிரத்தி ஒன்றில் பாலா இயக்கத்தில் யுவன் சங்கராஜா இசையில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் சூர்யா, லைலா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படங்க. அந்த சமயத்தில் ரெண்டாயிரத்தி ஒன்றில் தீபாவளி தினத்தன்று சக்கப்போடு போட்டு வசூல் ரீதியாகவும் ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படமாக நந்தா திரைப்படம் அமைந்தது. ராஜகிரண், சூர்யா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் ஒரு நல்ல வரவேற்பு பெற்று மிகப்பெரிய ஒரு ஹிட் திரைப்படமாக அமைந்தது ரெண்டாயிரத்தி ஒன்றில். அடுத்த திரைப்படமாக இரண்டாயிரத்தி மூன்றில் வெளிவந்த திரைப்படம் தான் பிதாமகன். இந்த திரைப்படத்தோட இயக்குனர் பாலா. இந்த திரைப்படத்திற்கு இசை அமைத்தவர் இளையராஜா. விக்ரம், சூர்யா போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. சூப்பரான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா லைலா, சிம்ரன் போன்ற பலர் நடிச்சிருந்தாலும் இந்த திரைப்படமும் ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படமாக அமைந்தது. தேட்டரில் நூறு நாளுக்கு மேலே ஓடி வசூல் ரீதியாகவும் இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. பிதாமகன் மிகப்பெரிய ஒரு வெற்றி மகனாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக இரண்டாயிரத்தி ஏழில் வெளிவந்த திரைப்படம் தான் வேலு. இந்த திரைப்படத்தோட இயக்குனர் ஹரி, யுவன் சங்கராஜ் அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் சூர்யா அவர்கள் இரட்டை கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் அசின், சூர்யா, வடிவேல் போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருந்தாலும் ஒரு ஆக்ஷனான ஒரு சூப்பர் திரைப்படம் வேல் திரைப்படம் மிகப்பெரிய ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படமாக அமைந்தது. வசூல் ரீதியாகவும் இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக வேல் திரைப்படம் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆதவன் என்ற திரைப்படம் வெளிவந்தது. கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்தில். இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா சூர்யா, நயன்தாரா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் தேட்டரில் நூறு நாள் ஓடி தீபாவளி தினத்தன்று வெளிவந்து சக்க போடு போட்ட ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் திரைப்படங்களே சொல்கிறான். அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு திரைப்படம். வசூல் ரீதியாகவும் இந்த திரைப்படம் ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை அடைந்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக ஆதவன் இரண்டாயிரத்தி ஏழில் தீபாவளி சக்கப்போடு. அடுத்த திரைப்படமாக ஏழாம் அறிவு திரைப்படம் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் சூர்யா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இரட்டை கதாபாத்திரத்தில் இந்த படத்தில் நடிச்சிருப்பார். ஏழாம் அறிவில் பொறுத்த வரைக்குமே ஸ்ருதிஹாசன், சூர்யா போன்ற பலர் நடிச்சிருந்தாலும் இந்த திரைப்படம் தேட்டரில் மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை வெளிநாட்டி சூப்பர் டூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக சூரரை போற்று. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே சூர்யா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தோட தயாரிப்பாளரும் இவங்க தான். இவங்க தான் இந்த ப்ரொடியூஸ் பண்ணி இந்த திரைப்படத்தை வெளியிட்டாங்க. சூரரை போற்று திரைப்படம் தேட்டரில் சரி, மக்கள் மத்தியிலும் ரசிகர் மத்தியிலும் ஒரு சூப்பரான ஒரு வரவேற்பு பெற்ற ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம்னு சொல்ல முடியாது. ஒரு ஆவரேஜ் திரைப்படம் போல ஒரு நடுத்தரமாக இந்த திரைப்படம் ஒரு பிலோ ஆவரேஜான திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக ஜெய்பீம்.
இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே இரண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு டி எஸ் ஞானவேல் இயக்கத்தில் வெளிவந்தது. சூர்யா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படமும் மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றி, ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் தேட்டரில் வெளியுள்ள பார்த்தீங்கன்னா ஓடிடியில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. தீபாவளிக்கு ஒரு அருமையான ஒரு திரைப்படம் என்பது போல இந்த ஜெய்பீம் திரைப்படம் மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அடுத்ததாக தளபதி விஜய் அவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு திருமலை என்ற திரைப்படம் வெளிவந்தது. ரமணா டைரக்ஷனில் வெளிவந்த இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே வித்யாசாகர் அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் இளைய தளபதி விஜய் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. சூப்பரான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் இருக்க பாடலும் சரி படமும் வேற லெவலில் ஒரு ஹிட் கொடுத்தது. ஜோதிகா, தளபதி விஜய் போன்ற பலர் இணைந்து நடிச்சிருந்தாலும் தியேட்டரில் நூறு நாளைக்கு மேலே ஓடி சரவடியாக ஒரு வெற்றி விழாவாக கொண்டாடப்பட்டது. இரண்டாயிரத்தி மூணில் திருமலை மிகப்பெரிய ஒரு வெற்றி. அடுத்ததாக இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் தான் சிவகாசி. இந்த திரைப்படத்தோட இயக்குனர் பேரரசு அவர்கள் இயக்கியிருப்பார். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே பொதுவாக நிறைய பேர்கள் இசையமைச்சிருந்தாலும் தேவா அவர்கள் இசையில் இந்த திரைப்படம் பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். தியேட்டரில் நூறு நாள் ஓடி ஒரு சரவடியாக ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படமாக இந்த திரைப்படமாக அமைந்தது. சக்கப்போடு போட்டு மிகப்பெரிய வசூல் ரீதியாகவும் மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை கொடுத்தது சிவகாசி திரைப்படம். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் தான் வேலாயுதம். இந்த திரைப்படத்தை மோகன்ராஜ் அவர்கள் இயக்கியிருப்பார். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். விஜய் ஆண்டனி அவர்கள் இசையமைத்த இளைய தளபதி விஜய் அவர்கள் நடிப்பில் வந்த ஒரு திரைப்படம் தான். இந்த திரைப்படம் தியேட்டரில் அந்த சமயத்தில் சரியாக போகலை. ஒரு படும் தோல்வி திரைப்படமாக வேலாயுதம் திரைப்படம் அமைந்தது ஒரு தோல்வியாக. அடுத்த திரைப்படமாக துப்பாக்கி. இந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் வெளிவந்த ஒரு பிரம்மாண்டமான ஒரு சூப்பர் திரைப்படம். இந்த திரைப்படம் தியேட்டரில் நூறு நாள் மேலே ஓடி பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல ஒரு வசூலை கொடுத்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக அமைந்தது. தளபதி விஜய், ஜெயராம் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. சூப்பர் திரைப்படம், மிகப்பெரிய ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக கத்தி இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் வெளிவந்த ஒரு சிறப்பான ஒரு திரைப்படம். தளபதி விஜய் அவர்கள் இரட்டை வேடத்தில் நடிச்சிருப்பார். ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் தாங்க. இந்த திரைப்படத்தில் பாடமும் சரி பாடலும் மிகப்பெரிய ஒரு வெற்றி. தியேட்டரில் நூறு நாளைக்கு மேலே ஓடி ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் நல்ல வரவேற்பு பெற்ற மிக பிரம்மாண்டமான ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுத்த திரைப்படம். அடுத்த திரைப்படமாக இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு வெளிவந்த மெரசல் திரைப்படம். இந்த திரைப்படத்தோட இயக்குனர் அட்லி. இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா பொதுவாக இந்த திரைப்படத்தில் மூன்று கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பாங்க. சூப்பரான ஒரு திரைப்படங்க. அண்ணன், தம்பி, அப்பா, புள்ளைங்கிற ஒரு குடும்ப கதாபாத்திரம் கொண்ட மெர்சல் திரைப்படம். இந்த திரைப்படம் தேட்டர்லையும் ஒரு சூப்பரான ஒரு வெற்றி. திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் ஒரு பிரம்மாண்டமான ஹிட் கொடுத்தது. அடுத்த திரைப்படமாக சர்க்கார். இந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் வெளிவந்தது. தீபாவளி தினத்தன்று ஒரு சக்கப்போடு போட்ட திரைப்படங்களிலே இந்த சர்க்கார் திரைப்படமும் நூறு நாள் தேட்டரில் ஓடி நல்ல பிரமாதமாக ஒரு வெற்றியை கொடுத்த ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டாக இந்த திரைப்படமும் அமைந்தது. சர்க்கார் வெற்றி.
அடுத்த திரைப்படமாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிகில் திரைப்படம் வெளிவந்தது. அட்லி இயக்கத்தில் இந்த திரைப்படத்தில் இரட்டை கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பாங்க. பிகில் திரைப்படம் தேட்டர்லையும் ரசிகர் மட்டிலும் சூப்பரான ஒரு வரவேற்பு பெற்ற ஒரு பிளாக் பஸ்டர், ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படமாக பிகில் திரைப்படம் அமைந்தது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி தீபாவளி தினத்தன்று ஒரு தாறுமாறான வசூல் கொடுத்த பிகில் திரைப்படம் பிரம்மாண்டமான ஒரு வெற்றி. தல அஜித்குமார் அவர்களுக்கு முத முதல்ல வெளிவந்த திரைப்படம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு பவித்ரா. இந்த திரைப்படம் கே சுபாஷ் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்துக்கு வி ரகுமான் அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் அஜித், ராதிகா போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் சூப்பரான ஒரு திரைப்படம். பவித்ரா திரைப்படம் ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு. திரையரங்கில் நூறு நாள் மேலே ஓடி ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது தல அஜித்துக்கு. அடுத்ததாக வில்லன். இந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு வெளிவந்தது. கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்தில் வெளிவந்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். இரட்டை கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பாங்க, அண்ணன் தம்பி என. இந்த திரைப்படம் பாடலும் சரி படமும் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி வேற லெவலில் ஒரு ஹிட் கொடுத்த ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு பிளாக் பஸ்டர் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஆஞ்சநேயா. இந்த திரைப்படம் பொதுவாக பார்த்தீங்கன்னா என் மகராஜா அவர்கள் இயக்கியிருப்பார். இந்த திரைப்படத்தில் தல அஜித்குமார் போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. தேட்டரில் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு எழுபது நாள் தேட்டரில் ஓடி ஒரு ஆவரேஜான திரைப்படம் தான் சொல்ல முடியும். ஆஞ்சநேயா திரைப்படத்தில் இருக்க பாடலும் சரி படமும் ஒரு அருமையாக திரைப்படம். தேட்டர்லையும் சரி ரசிகர் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் இந்த திரைப்படம் நல்லா எதிர்பார்ப்பு இருந்தது. ஒரு ஆவரேஜாக அந்த திரைப்படம். அடுத்த திரைப்படமாக அட்டகாசம் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு சரண் இயக்கத்தில் வெளிவந்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். தல தீபாவளி இரட்டை கதாபாத்திரத்தில் நடித்து ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக அமைந்தது. பட்டி தட்டியெல்லாம் கலைக்கு நூறு நாள் தியேட்டரில் ஓடி மிக பிரமாதமாக இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஒரு தல தீபாவளியாக கொண்டாடப்பட்ட ஒரு திரைப்படங்களில் இந்த திரைப்படம் தான். தலைக்கு தல தீபாவளி என்று அட்டகாசம் தேட்டரில் நூறு நாள் ஓடி ஒரு சூப்பரான ஒரு காசமாக மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் திரைப்படமாக அமைந்தது. அடுத்ததாக இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வரலாறு திரைப்படம் கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்தில் வெளிவந்தது. மூன்று கதாபாத்திரத்தில் தல அஜித்குமார் அவர்கள் நடித்து இந்த திரைப்படத்தில் அசின் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் தேட்டரில் மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்த சிறந்த திரைப்படமாக அமைந்தது. வரலாறு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெற்றி திரைப்படமாக தல அஜித்குமாரோட கதாபாத்திரம் சூப்பராக நடிச்சிருப்பார். இந்த திரைப்படமும் வேற லெவலில் ஒரு ஹிட் கொடுத்தது இரண்டாயிரத்தி ஆறில். அடுத்த திரைப்படமாக ஏகன் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ராஜ் சுந்தரம் இயக்கத்தில் வெளிவந்தது. தல அஜித்குமார் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. பொதுவாக துப்பாக்கி கண்ணு என்று எடுக்கப்படும் போது இந்த கதாபாத்திரத்தை பொறுத்த வரைக்கும் ஏகன் திரைப்படம் அந்த அளவுக்கு தேட்டரில் சரியாக போகலை. ஏகன் திரைப்படம் ஒரு ஆவரேஜான திரைப்படமாக தான் அமைந்தது. தேட்டர்லையும் சரி மக்கள் மத்தியிலும் நன்றாக போகல. ஒரு ஆவரேஜான திரைப்படம் ஏகன். அடுத்த திரைப்படமாக இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் தான் ஆரம்பம். விஷ்ணுவர்தன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் தல அஜித்குமார், நயன்தாரா போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் தேட்டரில் நூறு நாள் ஓடி நல்ல ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. பாக்ஸ் ஆஃப் வசூல்லையும் ஒரு சூப்பரான ஒரு ஹிட்டு கொடுத்த ஒரு சிறந்த திரைப்படமாக ஆரம்பம் திரைப்படம் ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை நிலைநாட்டியது. அடுத்த திரைப்படமாக வேதாளம் இரண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு சிவா இயக்கத்தில் வெளிவந்தது. தல அஜித்குமார் லட்சுமி மேனன் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் தேட்டரில் நூறு நாள் ஓடி ஒரு சூப்பரான ஒரு ஹிட் திரைப்படமாக தல தீபாவளியாக கொண்டாடப்பட்டது. வேதாளம் ஒரு பட்டையை கிளப்புற அளவுக்கு வேற லெவலில் ஒரு ஹிட்டு கொடுத்த சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படமாக அமைந்தது தல அஜித் அவர்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அஜித், விஜய், சூர்யா போன்ற படங்கள் தீபாவளி தினத்தன்று வெளிவந்த வெற்றி தோல்வி திரைப்படங்களை தான் பார்த்துருந்தோம். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாக தல அஜித், விஜய், சூர்யா மூணு பேருமே சூப்பரான திரைப்படங்களை தான் கொடுத்துருக்காங்க தீபாவளி தினத்தன்று.